أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولا يزكيهم <clears throat> ولهم عذاب أليم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபை கொண்டு பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சில் கஃபூருர் ரஹீம் வரை நம்ம பார்த்தோம் இல்லையாமா. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஆயத்து தான் பார்க்க போகிறோம். நிறைய சட்டங்கள் சொல்லி இன்ஷா அல்லாஹ் ஆயத்துக்கள் எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு ஆயத்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது ஜுசூல surah பக்கரா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சு. சரிங்களாம்மா? பார்க்கலாமா? சொல்லித்தரேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு இன்னல்லதீன, இன்ன அப்படிங்கிறதுல நூனுக்கு மேலே சத்து பெற்று வந்தனால நம்ம என்ன செய்யணும்? நூனை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். சரிங்களா? அடுத்ததான் அல்லதீன, இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு, மீமுக்கு மேலே சின்ன மத்து வச்சுருக்காங்களா? அப்போ நம்ம என்னம்மா செய்யணும்? இந்த சின்ன மத்தை மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். ம் அடுத்ததான் அன்ஸலல்லாஹு, இங்கே நூனே சாக்கின் வந்திருக்கு. நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் ஜா வந்திருக்காமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். குன்னா செய்யறதுன்னா மூக்கால மறைச்சி ஓதுறது. மா அன்ஸலல்லாஹு, அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜபர் வந்துச்சுனாக்கா அப்போ அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை வாய் நிறைய காத்து வச்சு நம்ம உச்சரிக்கணும். மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி வயஷ்தரூன பிஹி. இங்கே வந்து நம்ம நமக்கு இடையில ஒரு ஆயத்து ஓதிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஆயத்தில் நமக்கு இடையில மூச்சு வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன செய்யணும்? வக்ஃபுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து வக்ஃபு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல எனக்கு வயஷ்தரூன பிஹ், இங்கே மூச்சு வாங்குது நான் நிப்பாட்டுறேன் அப்படின்னா நிப்பாட்டும் போது இந்த இடத்துல பிஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்கு கீழே இருக்கக்கூடிய கடா சேரை இழுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். ம் ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஓதும் போது சமனம் கலீலன்னு ஓதக்கூடாது. ம் என்ன செய்யணும்னா பிஹி நிப்பாட்டணும், பிஹ் அப்படி நிப்பாட்டணும் இல்லையா? அந்த நிப்பாட்டின வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையோட சேர்த்து ஜாயின் பண்ணி நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். எப்படின்னா யஷ்தரூன பிஹி சமனன் கலீலன் உலாயிக் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? முன்னாடி இருக்க வார்த்தையோட சேர்த்து நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? இப்போது இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜபர் வந்தனால அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு நம்ம உச்சரித்தோம். அதே மாதிரி சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வீடியோலுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வக்குஃபுடைய சட்டங்களுமே உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக திருப்பி திருப்பி நம்ம ஒரு சட்டத்தை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அப்போ நமக்கு என்ன ஆகும், மனசில் நல்லா ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சிரும். நம்ம குர்ஆன் எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது ஓத ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த இடத்துல நமக்கு இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கரெக்டாக ஞாபகம் வரும். அதுக்காக தான் என்ன செய்கிறோன்னா ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து எல்லா சட்டங்களும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களாம்மா? இப்போ பார்க்கலாமா அடுத்ததா மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனம். இங்கே பாருங்க, தன்வீனுடைய குறியீடு வந்திருக்கு. அடுத்ததா காஃப் வந்திருக்காமா? காஃப் என்ன எழுத்து? மாஷா அல்லா, வெரி குட். காஃப் வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்வீனுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். சமனம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குன்னா செஞ்சு கலீலன் உலாஇக, அதாவது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி குட்டியாக ஒரு லாம் அலிஃப் இருக்கா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம வக்ஃபு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல சேர்த்து தான் ஓதணும். இங்கே பாருங்க, அப்போ தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் அலிஃப் வந்திருக்கு. அலிஃப் வந்து என்ன எழுத்து? இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்னமா செய்யணும்? வெரி குட், மாஷா அல்லா. தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். சமனம் இங்கே குன்னா செய்யணும். கலீலன் உலாயிக இங்கே நம்ம வந்து வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம், யஅகுலூன ஃபீ புதூனிஹிம். இங்கே பாருங்க, மீமே சக்கின் வந்திருக்காமா, அடுத்ததான் அலிஃப் வந்திருக்கு. இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லன்னார வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமஹ். இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? குண்டு தான் வந்திருக்கு, அதில் ஜேர் வந்திருக்கு. அந்த நம்ம வந்து கியாமத் அப்படின்னு நம்ம நிப்பாட்டலை. சரிங்களா? இல்லை கியாமத்தி அப்படின்னு நம்ம நிப்பாட்டலை. ம் நம்ம எப்படி நிப்பாட்டணும்? கியாம அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றி சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டியிருக்கோம். இது ஒரு சட்டம் ஆக்சுவலி. சரிங்களாம்மா? சட்டங்கள்லாம் சொல்லிக் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு முன்னாடி. நீங்கள் வந்து நம்மளோட சேனலை முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். வக்ஃபுடைய சட்டங்கள்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? வலா யுகல்லிமுல்லாஹு, அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபர் வந்தாலும் சரி பேஷ் வந்தாலும் சரி நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தையை வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும்.
இல்லன்னார நூனுக்கு சத்து போட்டிருந்தாலும் மீமுக்கு சத்து போட்டிருந்தாலும் சத்து செய்யப்பட்ட நூனையும் சத்து செய்யப்பட்ட மீமையும் மட்டும் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போ இல்லன்னார வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு, இங்கேயும் ஒரு ஹ இருக்கா, வலா யு கல்லி முஹு முல்லாஹு, இங்கேயும் ஒரு ஹ வந்திருக்கு. நல்லா இந்த ஹாவுடைய உச்சரிப்புலாம் தொண்டையுடைய கடைசியிலேருந்து வரணும். ம் நல்லா கொண்டு வாங்க இன்ஷால்லா. ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க இன்ஷால்லா, கண்டிப்பாக உங்களாட்டி முடியும் இன்ஷால்லா. சரிங்களாம்மா? வலா யுகல்லிமுல்லாஹு யௌமல் கியாமஹ். இங்கே எவ்வளோ சட்டம் சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. ஒரு ஆயத்தினுடைய முடிவில் இல்லைன்னா நம்ம வக்கஃபு செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி குண்டுத்தான் வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? வக்கஃபு செய்யும் போது மட்டும் அந்த குண்டு தாவை குண்டு ஹாவாக மாற்றி சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். இது ஆயத்தினுடைய முடிவில் வந்துச்சுனாக்கா, இந்த மாதிரி ஆயத்தினுடைய நடுவில் வந்துச்சுனாக்கா அந்த குண்டு ஹவா மாற்றி நம்ம நிப்பாட்டுறோமா? நிப்பாட்டிட்டு அடுத்ததாக நம்ம வந்து ஓதும் போது இங்கேருந்து முன்னாடிலேருந்து சேர்த்து யௌமல் கியாமதி வலா யுஸக்கிஹிம், இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? கியாமதி தா சொல்லிட்டோம். அந்த இடத்துல ஆயத்தை நம்ம சேர்க்கும் போது தா சொல்லி நம்ம ஓதிக்கிறணும். ம் நிப்பாட்டுறோம், நமக்கு மூச்சு வாங்குது நிப்பாட்டுறோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல குண்டு ஹவா மாற்றி சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். சேர்த்து ஓதும் போது அதை தாவாக தான் உச்சரிக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா, சேர்த்து ஓதும் போது அதை தாவாக தான் நம்ம உச்சரிக்கணும். யௌமல் கியாமதி வலா யுஸக்கிஹிம், இந்த இடத்துல நம்ம வக்கஃபு செஞ்சுக்கலாம். ம் வலஹும் அஸாபுன் அலீம். வலஹும் இந்த இடத்துல மிமே சாக்கின் வந்திருக்கு, அடுதான் ஐன் வந்திருக்கு. இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அஸாபுன் அலீம், இந்த இடத்துல தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்துதான் அலிஃப் வந்தால் என்ன சட்டமாக ஃபாலோ பண்ணணும்? கரெக்டாக சொல்லுங்கள். இங்கே மேலே பார்த்தோம் இல்லையா? மாஷா அல்லா, வெரி குட். இல்ஹாருடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது அஸாபுன் அலீம், இந்த இடத்துல வந்து ஆயத்தினுடைய முடிவில் தன்வீனுடைய குறியீடான தோ பேஷ் வந்திருக்கு. தோ பேஷ் வந்துச்சுனாக்கா அந்த தோ பேஷை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? இன்றைக்கி ஒரு ஆயத்து மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கோம், அதுக்கே எட்டரை நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்த ஆயத்து பார்க்கலாம். ஒரு தடவை ஓதி காமிச்சிட்டுமா? ம் கொஞ்சம் நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதி காமிக்கிறேன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் யாருக்காவது நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுத இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் டென்த்து பேட்ச்க்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு நான் எடுக்கலாமா? ஆண்கள் வந்து ஒரு பதினாலு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்க வரைக்கும், சின்ன பிள்ளைங்க மட்டும் எடுக்கிறோம். பெண்கள் வந்து சின்னவங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டே மாத கோர்ஸ் தான். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அலிஃப் பா தா கூட தெரியாமல் நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு நல்லபடியாக தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வச்சுருவோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா சின்னதாக ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.